ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான ஹெல்த்தியான சட்னி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நம்ம சுட சுட இட்லியோட சர்வ் பண்ணும்போது எத்தனை இட்லி சாப்பிட்றோங்கிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த சட்னி ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல கடாயை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு பருப்புமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாயை இதோட சேர்த்து வதக்க போகிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாயோட எண்ணிக்கையை கூட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் 2 பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பல்லாரி வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பித்தாச்சு. இப்போது நம்ம ஒரு மீடியம் சைஸ் அளவு பீட்ரூட் எடுத்து தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டை நீங்கள் உங்களுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தோம்னா குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அளவாக சேர்த்துட்டோம்னா அவங்களால வேண்டான்னு சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த பீட்ரூட் கூடவே காரத்துக்கு 4 வரமிளகா, 2 தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. நம்ம ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வதங்க வச்சிடலாம். பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது சட்னியோட சுவைக்கு தகுந்த அளவுக்கு நான் தேங்காயும் உப்பும் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா ஆறவும் நம்ம சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. டேஸ்டியான பீட்ரூட் சட்னி சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோங்க. பீட்ரூட்டை நீங்கள் அளவுக்கு அதிகமாக போட்டு செய்யும்போது அதோட ஸ்மெல்லு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், இந்த சட்னிக்கு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான சட்னி தயாராகிருச்சு. இப்போ எங்கள் வீட்டில் இதை நான் சுட சுட இட்லியோடு தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க இட்லியோடு இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் நான் சொன்ன அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சட்னி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.